தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத கதாநாயகியாக சிம்ரன் இருந்தபோது அவரை வீழ்த்த நக்மாவால் வரவழைக்கப்பட்டவர் ஜோதிகா. இருவரும் தனித்தனியே நல்ல மார்க்கெட்டில் இருந்தாலும் தனக்கடுத்து ஒரு சாய்ஸ் இருந்தால் அதுவும் தனது குடும்பத்தில் இருந்துதான் இருக்க வேண்டும் என்று விரும்பினார் சிம்ரன். அதற்காக அவர் களம் இறக்கியதுதான் தங்கை மோனல். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பார்வை ஒன்றே போதுமே படத்தின் மூலம் அறிமுகமானார் மோனல். குணால் ஹீரோவாக நடித்த அத்திரைப்படத்தின் பாடல்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி படத்திற்கு வெற்றியை தந்தது. உண்மையில் சிம்ரனுடன் ஒப்பிடும் போது மோனல் அவ்வளவு ஈர்ப்பு இல்லை என்றாலும் சிம்ரனின் தங்கை என்கின்ற கிரீடமே அவருக்கு பெரிய விளம்பரமாக இருந்தது. அறிமுகமாகி முழுதாக ஒரு ஆண்டு கூட நிறைவு பெறாத நிலையில் திடீரென ஒரு செய்தி வந்தது. சிம்ரன் தங்கை மோனல் தற்கொலை என்கின்ற செய்திதான். இளம் நடிகைக்கே அப்படியென்ன பிரச்சனை என்பதுதான் அப்போது இருந்த பரபரப்பு. பிரபல நடன இயக்குனர் கலாவின் தம்பி பிரசன்னாவை மோனல் விரும்பி வந்ததாகவும், ஆனால் கலா மாஸ்டர் குடும்பத்தார் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாகவும், இதனால் பிரசன்னா மோனலை விட்டு விலகியுள்ளார். இதை தாங்க முடியாத மோனல் கடும் மன உளைச்சலுக்கு ஆனாத ஆளானதாக கூறப்படுகிறது. காதல் தோல்வி அவரை தற்கொலைக்கு தூண்ட அறிமுகமான கையோடு வாழ்க்கைக்கும் சேர்த்து விடை கொடுத்தார் மோனல். இந்த இறப்பு செய்தி சிம்ரனை மட்டுமல்ல அவரது ரசிகர்களையும் கவலையில் ஆழ்த்தியது.